வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரையிலான காலகட்டம் என்பது ஏறக்குறைய தமிழர்களின், தமிழ்நாட்டின் சோர்வின் காலகட்டம் என்று நாம் சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய சோர்வுக்கும் தாழ்வு மனப்பான்மைக்கும் தமிழர்கள் ஆளாகியிருந்தார்கள். அதற்கு காரணங்கள் பல உண்டு. மிக முக்கிய காரணம், அதற்கு முன்பு சில நூற்றாண்டுகளாக நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம். இஸ்லாமியர் படையெடுப்பு, நாய்க்க மன்னர்கள் படையெடுப்பு, மராட்டிய மன்னர்கள் படையெடுப்பு, பிறகு வெள்ளைக்காரர்கள் என்று சில நூற்றாண்டுகள் முழுக்க முழுக்க தமிழகம் அடிமைத்தலையில் சிக்கி கிடந்தது. எனவே தமிழர்களின் விழுமியங்களான, சங்ககால தமிழர்களின் விழுமியங்களான வீரம், காதலும் மறந்து போய் ஒரு தாழ்வு மனப்பான்மையில் தமிழர்கள் சோர்வுற்று கிடந்த காலகட்டம் அது. தமிழர்களை இன உணர்ச்சி கொள்ளவும் மொழி உணர்ச்சி கொள்ளவும் ஒரு கவிஞர் தேவைப்பட்ட ஒரு இடம் அது. அதில்தான் மிகச் சரியாக நமக்கு வந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். தம்முடைய எழுச்சிமிக்க கவிதைகள் மூலம் தமிழர்களுக்கு இன உணர்ச்சியையும் மொழி உணர்ச்சியையும் பெருமிதத்தையும் தட்டி கொடுத்து ஏற்படுத்தினார் என்றால் அது மிகையல்ல. பல கவிதைகள் இப்போது நண்பர்கள் இங்கு பாடியது போல, குழந்தைகள் மிகச்சிறப்பாக இங்கு பாடியது போல அற்புதமான பல கவிதைகளை பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் இயற்றி ஒரு மிகப்பெரிய எழுச்சியை தாழ்ந்து கிடந்த தமிழகத்தில் ஏற்படுத்தினார் என்று சொன்னால் அது மிகச் சரியாக இருக்கும். கொலைவாளினை எடடா கொடியோர் செயல் அறவே, எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்க, புலி என செயல் செய்ய புறப்படு வெளியே என்றெல்லாம் அவர் பல கவிதைகளை சொல்லி தமிழர்களை மிகப்பெரிய ஒரு எழுச்சிக்கு ஆளாக்கினார். எனவேதான் இந்த காலகட்டத்தின் மிக முக்கியமான கவிஞர் என்று இன்று வரை அவர் பாராட்டப்படுகிறார். பாவேந்தர் பாரதிதாசனின் அந்த கவிதைகளும் பாடல் வரிகளும் தான் இன்று வரை நம்முடைய தமிழ்நாட்டில், தமிழ் மண்ணில் திராவிட கருத்தாக்கம் என்று ஒரு கருத்தாக்கம் நீடிக்கிறது என்றால் அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தளமாக விளங்கியது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய கவிதைகள். சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இங்கு நண்பர் கமலக்கண்ணன் குறிப்பிட்டது போல பேரறிஞர் அண்ணா அவர்கள் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தி ஒரு மிகப்பெரிய பண முடிப்பை வழங்குகிறார். நண்பர் இரண்டாயிரம் என்று சொன்னார், என்னுடைய ஞாபகம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என்று.
இருபத்தைந்தாயிரம் ரூபாய் என்பது அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய தொகை. அதை பேரறிஞர் அண்ணா மேடையில் கொடுத்து வாழ்த்தினார். அப்போது பாவேந்தர் அவர்கள், இந்த பணமுடிப்பை கொண்டு நீங்கள் ஏன் தமிழர்களுக்கென்று ஒரு கட்சியை தொடங்கக்கூடாது என்று கேட்க, அதுவே பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திமுக என்ற இயக்கம் துவங்கு துவங்குவதற்கு காரணமாக அமைந்தது என்று கூறுவார்கள். இப்படி திராவிட இயக்கத்தையும் தமிழ் தேசியத்தையும் தன்னுடைய கண்களாக மிகப்பெரிய ஒரு ஒரு தன்மான உணர்ச்சியை மக்களிடையே ஏற்படுத்தியவர் தான் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அதே சமயத்தில் இங்கு நண்பர் குறிப்பிட்டது போல இரண்டு அவருடைய பாடல்கள் மட்டும் கம்பீரமானது அல்ல, அவருடைய நிஜ வாழ்க்கையிலும் நேரிலும் அவர் மிக மிக கம்பீரமான ஒரு மனிதராக வாழ்ந்தார் என்று தெரிகிறது. சுரதா சொல்கிறார், நான் பார்த்த மனிதர்களிலேயே மிக பெரி பெருமிதமான நடை, உடை, பாவனை, உண்பது, உடுப்பது என அனைத்திலும் ஒரு பெருமிதத்தை வெளிப்படுத்துபவராக பாவேந்தர் விளங்கினார் என்று சுப்புரத்தினதாசன் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்ட கவிஞர் சுரதா குறிப்பிடுகிறார். அவர் கூறுகிறார், பாவேந்தரை சந்திக்கும் மனிதர்கள் எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும் தானாகவே உள்ளத்தில் ஒரு அச்சம் கலந்த மரியாதையை ஏற்படுத்துபவராக பாவேந்தர் விளங்கினார் என்று சுரதா கூறுகிறார். அத்தகைய பெருமிதம் பெருமிதமும் மான உணர்ச்சியும் தான் தன்னுடைய கவிதைகளிலே வெளிப்படுத்துமாறு பாவேந்தர் பார்த்து பார்த்து கொண்டார். இன்னும் சொல்ல போனால், தன்னுடைய கவிதைகளை எழுதும்போது அதை பாடல்களாக பாடி அந்த பாடல்களின் சொல்நயத்தில் இப்படி இது ஒலிக்க வேண்டும் என்று சொல்வாராம். அப்படித்தான் அந்த பாடல்கள் இவ்வளவு பெரிய உணர்ச்சி அலையை தமிழர்களிடையே ஏற்படுத்தி இன்று வரை அது நீடிக்கிறது என்றால் அது மிகையல்ல. அதேபோல் நவீன தமிழ் இலக்கியவாதியாக எனக்கு ஒரு குறை உண்டு. அது என்னவென்றால், பொதுவாகவே திராவிட இயக்கத்தினரின் பங்களிப்பை, திராவிட இயக்க கவிஞர்களின் பங்களிப்பை நவீன இலக்கியவாதிகள் ஒரு ஒரு புறக்கணிப்புக்கு உள்ளாக்கினார் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஒரு ஒரு ஏளன பார்வை, ஒரு மேலிருந்து கீழே பார்க்கும் ஒரு தன்மை அவர்களுடைய நோக்கில் இருந்ததற்கு சாதிய நோக்கும் ஒரு காரணமாக இருந்திருக்கும் என்று சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் பாரதியாரோ பாரதிதாசனோ அப்படி சாதியத்தை தாண்டி சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதராக அவர் விளங்கினார் என்பதற்கு பாரதியாருக்கும் அவருக்கும் இருந்த நட்பே ஒரு உதாரணம் என்று சொல்லலாம். இத்தகைய கம்பீரமான மனிதர் சொல்கிறார், இப்போது நண்பர் கமலக்கண்ணன் அவர்களும் இங்கு குறிப்பிட்டார், நான் வாழ்க்கையில் இரண்டு பேருக்கு தான் மிகப்பெரிய மரியாதை கொடுப்பேன், என் வாழ்வில் சந்தித்த இரு பெரியவர்கள் என்று பாரதியாரையும் தந்தை பெரியாரையும் குறிப்பிடுகிறார் திரு பாரதிதாசன் அவர்கள். இப்படி பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் நிகழ்ந்த முதல் சந்திப்பே மிக சுவாரஸ்யமானது.
ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரு பாரதிதாசனுடைய உடற்பயிற்சி ஆசிரியரான வேலுநாயக்கர் திருமண விழாவில் முதன் முதலாக பாரதிதாசன் கலந்து கொள்கிறார். அதுவரை பாரதியாரை பாரதிதாசன் சந்தித்ததில்லை. அந்த மேடையில் வேலுநாயக்கர் அவர்கள் பாரதிதாசனை நீயும் சில பாடல்களை பாடேன் என்று கூறுகிறார். உடனடியாக பாரதிதாசன் மேடையில் வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறு தரினின் ஏற்றுக்கொள்வாரோ என்கிற பாரதியாரின் பாடலை பாடுகிறார். தொடர்ந்து பாரதியாரின் பாடல்களை மேடையிலே பாரதிதாசன் பாடுகிறார். கூட்டத்தினரின் கவனம் அங்கு கூட்டத்தில் அமர்ந்திருக்கும் ஒருவரின் மீது அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிதாசன் வியப்படைகிறார், ஏன் நான் பாடுகிறேன், ஏன் எல்லாரும் அவரை பார்க்கிறார்கள் என்று. அப்போதுதான் தெரிகிறது இந்த பாடல்களை இயற்றியவர் பாரதி என்று. அப்போது தொடங்கிய அந்த நட்பு ஏறக்குறைய பத்தாண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை தொடர்ந்து நீடித்தது. தன்னுடைய பேரையே பாரதிக்கு நான் தாசன் என்று மாற்றிக்கொள்ளும் அளவுக்கு பாரதிதாசனை அது மாற்றியது என்றால் அது மிகையல்ல. பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் இருந்த நட்புன்றது என்பது ஒரு உதாரண நட்பு என்றுதான் சொல்ல முடியும். பின் பின்னாளில் திராவிட இயக்கத்தினின் தலைவர்களில் திராவிட இயக்கம் மீது அவர் கொண்ட ஈடுபாடின் காரணமாக திராவிட இயக்கத்தின் தலைவர்களுடன் நெருங்கி பழகும் ஒரு வாய்ப்பு பாரதிதாசனுக்கு இருந்தது. அப்போது திராவிட இயக்கத்தின் தலைவர்களில் ஒரு முக்கியமான தலைவர் பாரதிதாசனிடம் சொன்னாராம், என்ன இருந்தாலும் நீங்க பேரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டதெல்லாம் கொஞ்சம் அதிகம், நீங்கள் என்ன இருந்தாலும் நாம் திராவிட இயக்கத்தினர் அல்லவா என்று சொல்ல பாரதிதாசன் உடனடியாக சொன்னாராம், அந்த ஐயரு சாதியெல்லாம் மீறியவர் அப்படின்னு சொன்னாராம். அதுதான் அதுதான் வந்து பாரதிதாசனுடைய பார்வை, அதுதான் பகுத்தறிவு பார்வை. மனிதர்களை தாண்டி அவர்கள் கொண்டிருக்கும் நோக்கம், கொள்கை, இதைதான் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை பாரதிதாசனுக்கு இருந்தது. இதுவே அவரை ஒரு மிகச்சிறந்த கவிஞராக விளங்கியது என்று சொல்லலாம். இப்போ இந்த நவீன இலக்கியம் பற்றி பேசும்போதும் கூட சொன்னோம், தொடர்ந்து இது மாதிரியான ஒரு புறக்கணிப்பு வந்து ஒரு திராவிட இயக்கத்தினர் மீது நிகழ்வது என்பது மிக கொடுமையானது என்று நினைக்கிறேன். இதை சரியாகுவதற்கு அண்ணன் அறிவுமதி போன்ற கவிஞர்கள் தொடர்ந்து பாரதிதாசனுடைய புகழை எழுத வேண்டும், நிறைய புத்தகங்களை கொண்டு வர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவை பொறுத்தவரை பாரதிதாசனுக்கு பற்றி சொல்லும் போது ஒரு முக்கியமான குறிப்பு ஞாபகத்துக்கு வருகிறது. பல வரிகள் பாரதிதாசன் எழுதி தமிழர்களின் அன்றாட வாழ்வில் ரெண்டுடன் கலந்து விட்டன. ஆனால் இது எது எழுதியது பாரதிதாசன் தானா என்று தெரியாமல் கூட நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், நல்லதொரு குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் அப்படி என்கிற வரிகள் வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்றோம். ஆனால் இது எழுதியவர் பாவேந்தர் பாரதிதாசன்.
தமிழுக்கும் அமுதென்று பெயர் கிட்டத்தட்ட நம்மளுடைய ஒரு தேசிய கீதம் மாதிரி ஆயிடுச்சு. அதை எழுதியவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்கிற வரிகள் உலகத்தில் இருக்கிற தமிழ்ச்சங்கங்கள் கிட்டத்தட்ட எல்லா தமிழ்ச்சங்கங்களும் அந்த வரிகளை தாரக மந்திரமாக கொண்டிருக்கின்றன. எங்கள் நாங்களே உட்பிட எங்களுடைய மருதம் தமிழ் பொங்கல் குழுவின் தாரக மந்திரம் என்பது இந்த வரிதான். இப்படி பல வரிகளை, பல முக்கியமான கவிதை வரிகளை, தமிழர்களின் அன்றாட வாழ்வுடன் கலந்த வரிகளை கவிஞர், புரட்சி கவிஞர் எழுதியுள்ளார். அப்படிப்பட்ட அதனால்தான் இன்று வரை அவருடைய கவிதை வரிகள் நீடித்து நிற்கின்றன. அந்த இவ்வளவு இவ்வளவு சிறப்புமிக்க ஒரு பாவேந்தர் பாரதிதாசனுடைய விழாவை இங்கு நடத்துவதும், அந்த விழாவில் சிறப்புரையாற்ற அண்ணன் கவிஞர் அறிவுமதி அவர்களை அழைத்ததும் மிக பொருத்தமானது என்று நான் நினைக்கின்றேன். தனிப்பட்ட முறையில் கல்லூரி காலகட்டத்தில் அணுவணுவாக சாவது என்று முடிவெடுத்த பின்பு காதல் தான் சரியான வழிதான் என்கிற கவிதையின் மூலமாக என்னுடைய மனதிற்குள் நுழைந்தவர் கவிஞர் அறிவுமதி அண்ணன் அவர்கள். ஜூனியர் விகடனில் காதல் படிக்கட்டுகள் என்று தொடர் வந்தது. அந்த தொடரில் அந்த கவிதை எழுதினார் அண்ணன் அவர்கள். அப்படி தொடர்ந்து அதற்கு பிறகும் அற்புதமான பல கவிதைகளை, பாடல்களை, தமிழ் திரைப்பட பாடல்களை தந்தவர் கவிஞர் அறிவுமதி அவர்கள். அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.